ஆ வாஜா
தங்கத்தினால் கலசம்,
ஆ
தங்கத்தினால் கலசம், தாபூல தட்சணையும் சங்கவிர மோதிரம் ஜபமார பொய்கமுடன் இட்ட சரி கட்டுமடி சட்டமுடன் வட்டமனைத்தார்.
சுவாமிகள்.
அரி என்பவரை அரி என்பவரை பரிகரியுங்கள். ஆதிமால் என்பவன் செய்தியை கேட்டால் இருவர்கள் இப்படி பெறுகிற நமக்கு ஈரவஞ்சகன் என்று பூனை போல் அடக்கினார் அடக்கினார். சரி, நான் சொல்வதை நல்லா புரிஞ்சுக்கோ. இரண்யாய நமக, இரண்யாய நமக, இரண்யாய நமக.
ஹரியோ நமக, ஹரியோ நமக, ஹரியோ நமக.
எடவா, அந்த வீடு இருந்ததை இடிச்சுட்டியா?
வாஜாரா.
நல்லா இருக்குது.
ஐயோ இச்சா நேரம் வந்துட்டு தான் அடியோடு பாடு கொளுத்திட்டு வந்துட்டேன் நான்.
கொளுத்தியா போயிட்டியா?
ம்
கடைக்கால் எழும்புதா?
ஆ எழுப்புதுங்க.
அங்கே கடைக்கால் எழும்புது, இங்கே இந்த கடைக்கால் எழும்புல ஒன்றும். இந்த கடைக்கால் எழும்புனா தானே அந்த கடைக்கால் நிலைக்கும்.
ஆமாம்
இந்த கடைக்கால் எழும்புனா இந்த கடைக்காலும் கூடும் இருக்கிற இடம் தெரியாது.
அதான் சொல்லுங்க சொல்லுங்க.
அடே தத்தாவள இருக்க
சுவாமிகள், நீங்கள் சொல்லும்படியான அச்சரவையர் என் செவியிடமாக கேட்கவில்லையே சுவாமி.
கவனிச்சு சொல்லு. அப்ப நீ சொல்றது
அது கேட்கும், எல்லோருக்கும் கேட்கும்.
எப்படி இருக்குது பாத்தியா?
ம்
யாரு ஆகாதவனோ அவன் பேரு நல்லா வருது.
அதான்
நாராயணா நாராயணான்றது வருதா?
ம்
ஏன் வருது நாராயணா நாராயணா?
அது என்னன்னு தெரியல, அது மட்டும்தான் எல்லாருக்கும் கேட்குமா.
நாராயணன்றத ஆப்பிடாத பொருள்
ம்.
ஆப்புறவங்க கிட்ட தான் ஆப்பிடிச்சாங்க, இருந்தவங்க கிட்ட தான் ஆப்பிடிச்சு செல்லுது.
அதான்
அந்த நாராயணன்கிட்ட யார் யார் போலே அவங்க கிட்டலாம் ஆப்பிடல.
ஆப்பில்ல, அது ஆப்பில்ல, அந்த பொருளுங்க.
எது ஆப்பிடல? எது?
அதனால தானே நீ கூப்பிட்டானுங்கிறான். என்ன நடக்குது? காசு மொத்தத்தையும் உருவிடுறேன்.
இரண்யாய நமக, இரண்யாய நமக, இரண்யாய நமக, இரண்யாய நமக.
ஹரியோ நமக, ஹரியோ நமக, ஹரியோ நமக.
ஏண்டா ஏண்டா முதலு
முதலுக்கே மோசம். ஓ ஓ ராஜா,
ஏண்டா எந்த வழி அழிச்சுட்டு வந்தேன்?
இந்த அறுப்பார்த்துக்கிறாங்க பாரு, இந்த தாழ்கேணி. இந்த அறுப்பார்த்து கேணிக்கா கூட்டின்னு வந்தேன். அந்த அறுத்து போட்டு இந்த அரியை பார்த்துச்சு பாரு, அந்த அரியை சொல்லிக்கிட்டு போயிட்டேன்.
உலகத்துக்கே தெய்வம் இரணியாசுரன்.
ஆ
அவர் பிள்ளை யார வேற தூக்கி வந்தாங்களாம்.
என்ன?
அப்பத்திலிருந்தே எப்படியே ஆயிட்டீங்களா?
ஆ
உலகத்திலே தெய்வம் நான் ஒரு ஆள் தான் தெய்வன்றாரு இரணிய.
ஆ
அவருக்கு ஒரே பிள்ளை, அந்த பிள்ளை வேற மேலே எத்துக்காதீங்க.
கலவை போட்டே வந்தா ரொம்ப லேட் ஆகும்.
ஒரு உதாரணம், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஆனால் கேணி காட்டு வழியில் பூந்து வந்துட்டோம் நாங்கள். ஆ ஆ
உன் தந்தையை சிந்தையில் வைத்தது, உன் தந்தையை சிந்தையில் வைத்தது, எழுதிட கொடுத்திட யானை, எழுதிட கொடுத்திட ஜாலம், அடங்கிட கொடுத்திட ஜாலம், யாரா வேண்டும் ஏனும் விடவேதிய கிட்டமே தீய அறவத உறவன் உறவனும் வேதமாலும் பைய தூட்டல் வாண்டி மலையில மலை கிழக்கு யாரும் தடையாறு விடுதல் தரமுமே வடவா முடி வரதடியோடு விடமத இரணிய கடவுளை அழகுடன் விடமேவிய அறம் உரம், உரம்னா உடம்பு சுத்திங்க நான் பாம்பு அது புரிவானு அவரே அடங்கி கிடக்குறான் நிக்கிற
ஏய் ஆமாம். ஆ ம்
விடவேதிய அறவத்தை உரமணி பலமும் வேதத்தை கற்றுணர்ந்தவன் எல்லாமே அடக்கலாம். உங்க அப்பனுக்கு அப்ப கொட்டால் பேர் சொல்றாரு, வேற ஒன்னும் சொல்ல முடியும்.
அதான். ம்
பரமூத்திர கிடந்திட சூழ்ந்திடும் பணிந்திடும் பணிந்திடும் வானவர் தானவர் தோற்று இரவிலும் பகலிலும் இரவார், இரவிலும் பகலிலும் இரவார், பரமத்தம் என்று புறவார். திடமத இரண்டிய கடவுளை அடல்
ஏலோ
பகல்லையும் சாவு கிடையாது, ராவலையும் சாவு கிடையாது.
ஆமா.
உங்க அப்பனுக்கு எல்லாம் கூட அவருக்கு மரணம் உண்டா?
இல்லை.
அப்ப அப்பவும் பேரெல்லாம் சொல்ல மறுக்கிறார். ஆனால் ஒன்று, இவன் என்ன அப்பனை பத்தி தெரியாம சொல்லிட்டு இருக்கிறான்.
என்ன? ஆதா
நிலையாகிய நிலையாகிய மைந்தன் பரிசன் பலமாகிய வானவர் தானவர்களை தோழும் கலவையில் மேவிய திருப்பதி, தோழும் கலவையில் மேவிய திருப்பதி பரதரை பரிகரி வணங்க பரமத உலகில் ஆட்கொள்ளும் கதி ஒன்று திதி ஒன்று பதி
ஏய்
இரண்டியனை துதித்தால் கதி கிடைக்கும்.
பதியிழைக்கும்
விதி என்ன நிற்பவர்க்கும் நலன் பெறுவார்.
நலன் பெறுவார்.
அதை விட்டு வேற ஒன்று சொல்லி இருக்கிறேன். நான் சொல்வதை சொல்.
ஹரியோம் நமஹாவந்தழுதினேனே அது சரியா பாரு. ஹரியோம் நமஹாவந்தழுதினேனே அது சரியா பாரு. பரிவேடவை முகுந்த திருவிக்ரா ஸ்ரீதரா ஹரியோ அச்சுதென்னமோ பெரியற்ற ஓதர ஹரியோம். ஹரியோம் நமஹாவந்தழுதினேனே. சுவாமிகள், நான் சொல்லியது உமக்கு புரிந்ததா? ஹரியோ நமஹா.
அறிவோம் நமதாக புறப்பகனுடைய பேரப்பு சொல்லிட்டு நன்றாக இருக்கிறதா?
சொல்லுங்க, என்னன்னு சொல்ல போறீங்க?
இரண்டாய நமக, இரண்டாய நம, இரண்டாய நமக. அது சொல்.
சுவாமிகள், நாராயண வென்னுங்கள் மைந்தரே ஸ்ரீமன் நாராயண வென்னுங்கள்.
நாராயண மந்திரம் பாராயணம் செய்தால் நாராயண மந்திரம் பாராயணம் செய்தால் நமன் துதர்களை வெல்ல சமயம். சுவாமிகள், நாராயணா என்று சொன்னால் யமனானவன் நம்மை பிடிக்க வேண்டும் என்று வந்தால் நமன் குதிரைகளை வென்று விடலாம்.
சொன்னால் வந்தால் நாராயண மந்திரத்தை மூலமாக
ஆமாம், வித்தையும் புத்தியும் சேரும், யாவர்க்கும் இட்ட சுத்தியும் பந்தியும் கூடும். தத்துவ பொருட்கெல்லாம் தலைமையாகும் இந்த நித்திய பரிபூரண கிரகவச்சுடன். சுவாமி, தத்துவமாக ஆதியாக விளங்கி வரும் தாரக மந்திரம் நாராயணன் என்று சொன்னால் ஜென்ம சாபல்யமாகும்.
என்ன
முன்னால் செய்த கர்மம் அப்புறம் கருணை பொழி விலாசம் ஈதறியாத கசடர்க்கு மோசம். கருண கிரணசார மருண கிரணசார சிசனாபி மலர் மீது கருணை நன்முகனையும் தந்தை வரந்தோதும். சுவாமிகள், என்ன சாபல்யமாகிவிடும்.
என்ன
நீ சொல்லக்கூடிய வார்த்தை விட்டு நாராயணா என்று சொன்னால் சாபல்யமாகிவிடும். அதை விட்டு விடுங்கள் சுவாமி.
நாராயணருடைய பேரை சொன்னால் செய்த பாவங்கள் தீருவாங்க.
ஆமாம்,
அப்ப இரணியனுடைய பேரை சொன்னால்
நரகத்திலே போய் சேரும்.
நான் சொல்வதை சொல்லு மறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
கருணை பொழி விலாசம் இதறியாத தசரர் புரிந்த மோசம். கருண கிரண சார சசனாபி மலர் மீது கருணை நன்முகனையும் தந்தை வரன்றோதும் நாராயண சொல்லிய பேக்கரும்பது சங்கரும் அதாமோ. சொல்லிய பேக்கரும்பது சங்கரும் அதாமோ. சுடர்வில்லா கரங்கள் மாணிக்கமாமோ. அல்லிமலர் அலர்ந்த செந்தாமரையதாமோ. அவனிதனில் துச்சனர் சச்சனர் ஆவாரோ. தொல்லுலகையாண்டாலும் அந்த இரணியன் தான் ஜோதிமாலடி அரடி தூளாவானோ. ஓ சொர்க்க மத்திய பாதாளம் ஈரேழு லோகம் தெய்வமா என்று சொல்லுகிறார் எங்க அப்பாவானவர்.
ஆமாம்,
எம்பெருமான் காலடி தூசுக்கு இணையாக முடியாது. நாராயண மந்திரத்தை சொல்லுங்கள் சாமி.
நான் சொல்லவா? பதறாதே வாயை
ஜெயம் ஜெயம். சன்ன சமுத்திரம் நடராஜி என்று சொல்லக்கூடிய அன்பர் அடியானுக்காக 10 ரூபாய் அன்பளிப்பாக வந்திருக்கிறார்.
வருத்தம் வருமே, வருத்தம் வருமே, கருத்து அவனை ராஜே பரமபதமளிக்கும், பரமபதமளிக்கும் இரணிய நமதனும் பிரணவமதைக்கும் பரமபதமளிக்கும் பரம பதம் அழைக்கும் இரணிய நமவெனும் பிரணவமதை ராமல் நான் பரிந்துரைப்பதும் கூறாமல் பரிந்துரைப்பதும் கூறாமல் பரவிர பரவிர கலவையில் வளர்த்த பரதன் அந்த ககன முனிவர்கள் ககன முனிவர்கள் உலகில் அனைவரும் எவன் இரணியனை போற்றி. அந்த ககன முனிவர்கள் உலகில் அனைவரும் எவன் இரணியனை போற்றி. அவர் தொழுது வருவதை மாற்றி தொழுது வருவதை மாற்றி கருக்கடலில் கழித்திட கருக்கடலில் கழித்திடும் கருங்கடலிலே கழித்திருக்க முடியாது. அந்த கரியன் நாராயணனை பெருமைப்பட கூறுகிறாய். நான் சொல்வதை விடுத்து மீறி பேசுகிற எனக்கு கோபம் தான் வரும். கோபம் வரும்படி நடந்து கொள்ளாது. சொல்வதை கேள்.
சுவாமிகள் உமகள் மாணவனே முன் உமகள் மாணவனே முன்னமயவதரனான உமனே பரம் துண்ட காமனே துண்ட காமனை பெற்றவராக நாமனே கமலமலர் கண்ணனே மணி வண்ணனே.
பாதகன் பாதகன் பேரை சென்று போதனை செய்வதற்கென்ன பண்ணுவேன், எவரை எண்ணுவேன்? சுதுரு செய்குரு நீரே எதுனை மறைவன் மாது சூதனா கருடா ஏதும் தெரிய பலனை மீது கிருபை வைத்தருள் ஸ்ரீதரி ஆரி சுவாமிகளே, பிராமண உத்தமரே, நீ சொல்லும் வார்த்தை விட்டுவிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொன்னால் ஜென்மம் சாபல்யமாகிவிடும் சுவாமி.
என்னது
உன்னுடைய ஜென்மம் சாபல்யமாகிவிடும்.
நான் சொல்றத?
வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
கோடி ரத்தினத்தில் ஒரு குருட்டுக்கள் முளைத்தார் போல் புகழான பெரிய இடத்து பிள்ளை. அவனுடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது. கோடி ரத்தினத்தில் ஒரு குருட்டுக்கள் முளைத்தார் போலே வேட்டியாய் புகழ் பெற்றோங்கும் இரணியனே. போட்டி செய்திடீதான் புத்திரனாய் வந்துதான் நாட்டில் கேட்டால் நகைப்பான். நான் சொன்னபடி மகிழ்வாயே.
சுவாமி,
நான் சொல்வதை விடுத்து மறுத்து பேசுகிறான். கோபம் வந்தால் என்ன நடக்கும் என்று தெரியாது.
என் தேகத்தை ஜல்லட கண்களாக துளைத்தாலும் துஷ்டனுடைய நாமதத்தை சொல்ல மாட்டேன் சுவாமிகள்.
சொல்ல மாட்டாயா? அடி அடித்தார், அடி அடித்தார் அம்மி நகரும் என்று படி மீது சொல்லுவார்கள். பரிக்கிற மலப்பணி துணையாமல் ஏற்று பேசும் துர்மார்க்க வயலை உன்னை தனியாமல் வதை செய்து என் தலைவனை. அடே பிரகலாதா, சொல்ல போகிறாயா இல்லையா?
அவர் பெயர் சொல்ல முடியாது சுவாமி. உன்னால் முடிந்தால் நான் முடிந்தவரையும் பார்த்துக் கொள்கிறேன். நான் இனிமேல் சொல்வதே தையா, அந்த நன்மறை என்ன பொய்யா? நான் இனிமேல் சொல்வதே தையா. ஏனினி தபசில்லர்கள் ஆவியை இன்னும் சித்தவரை செய்குறப்பாவி. குருவே உங்களுக்கு என்ன பைத்தியம்? அந்த இரணியர் ஒரு தெய்வமாக புதிக்கூறீர் ஐயோ, இதுவா சத்தியம்? இருவினைக்கிடமாக ஊதித்து எத்தனை பேர் மனம் கலங்க அடித்து பரம பகவதர்களை வதைத்து பல விதத்திலும் துன்பமே நினைத்து படுபாவியின் பேர்காதில் மூடர்கள் தோஷங்கள் முடிவா வஞ்சம தூதர்கள்.
அச்சய மங்கள சோபனம் கொடுக்கும் கதி இளையன சரணமடைபவர் ஆனந்த காலத்தை ஓடவே அடிக்கும்.
ஆனந்த காலத்தை
அச்சய மங்கள சோபனம் கொடுக்கும் கதி இளையன சரணமடைபவர் ஆனந்த காலத்தை ஓடவே கொடுக்கும்.
அச்சயமங்கலம்
பச்சமோக கருணாநிதியானதும் பலவிதத்திலும் துன்பமே நினைத்து கொடுவாவியன் பேர் காதில் இடுமூடுகள் வெகு தோஷங்கள் முடிவா வென்ற தூதர்கள் இடுவே குருவார் உங்கள் என்ன பைத்தியம். அந்த இரணியன் ஒரு தெய்வமாக குதிக்குறிடையோ இதுவா சத்தியம். இருவினக்கிடமாக ஊதித்து எத்தனை பேர்மானம் கலங்க அடித்து பரம பாகவதர்களை வதைத்து பலவிதத்திலும் துன்பமே நினைத்து கொடுபாவி என்பர் காதில் மூடர்கள் வெகு தோஷங்கள் முடிவா வென்ற தூதர்கள்
விடுவேதன குலபாவியை
மங்கள சோபனம் கொடுக்கும் கதி இளையன சரணமடைபவர் ஆனந்த காலத்தை ஓடவே அடிக்கும். பச்சமோக கருணாநிதியானாலும் பண்ண பண்ண கரும்பாமன தோணுது, இச்சைக்கெல்லாம் பெற்ற தாய் என்று தோணுது, ஏனோ உமக்கின்ற துர்மாதி தோணுது. இகபர சுகபர நவரன இருதய மதிஜன சுதியம் நகமுக மலரடி சுவைய ராமசாமி தாச துரோகம் ஓடும்படியாக.
சுவாமிகள், இனிமேல் உன் வார்த்தை கேட்க முடியாது. உன்னால் முடிந்ததை பார்த்துக் கொள்ளலாம்.
சொல்லுங்க ஐயா.
செய்ய வேண்டியது செய்.
அப்படியா? ஏங்க சன்னசமுத்திரம் ஓட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த பாசில் நாயுடு குமாரர், ஊராட்சி மன்ற உபத்தலைவர், எங்கள் கம்பெனியை வைத்து 501 ரூபாயும் இதோ பிரகலாதனாக வேடம்.